தகுதி வேண்டுமே கேட்டது மாத்திரம் அல்ல தீர்வு சொல்கிறார்கள் உங்கள் நெருக்கடியை அல்லா நீக்குவதற்கு பிரச்சனைகளை போக்குவதற்கு கவலை இல்லாத வாழ்க்கை கிடைப்பதற்கு எல்லாவற்றுக்கும் மேலால் பாவங்கள் கடல் அளவுக்கு இருந்தாலும் அந்த நீங்க பார்த்தால் கடல் அளவு பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கப்படுவதற்கு தினமும் சொல்லுங்கள் சொல்லுங்க தினமும் நூறு தடவை காலையில் சொல்லுங்கள் மாலையில் சொல்லுங்கள் உங்கள் கவலைகள் நீக்கப்படும் கஷ்டங்கள் துடைத்தெடுக்கப்படும் பிரச்சனைகளை தீர்க்கப்படும் பாவங்கள் கடல் அளவு மன்னிக்கப்படும் எல்லாவற்றுக்கும் மேலால் நிம்மதி நசீப் நூறு தடவை பழக்கப்படுத்துங்கள் ஏன் உங்களுக்கு யோசனை நின்று பேச வேண்டுமே மனிதர்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைத்த தலைவர்கள் என்று நீங்கள் பட்டியலிட்டால் யாரை சொல்ல முடியும் கவலைகளை நீக்கும் ஒரு தலைவரை நபியை தவிர யாரை பார்க்க முடியும் நிம்மதி வேண்டுமா என்று ஒரு தலைவர் விட்டு யாரை நீங்கள் அடையாளம் காட்ட முடியும் பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு வேண்டுமா என்று ஒரு மாமனிதர் நபி பெருமானாரை விட்டு யாரை பார்க்க முடியும் அத்தனைக்கும் அவர்களுக்கு அல்லாஹ் அருளை கொடுத்தான் பெரும்பாக்கியம் இரண்டாவது 那文革也。